என் ராசாவுக்காக.
எங்க எங்க அத நான் பாக்குறேன், கண்ண மூடு அத நான் காட்டுறேன்.
பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா, தலலலலலலலா, தலலலலலலலா.
நீதானா அந்த குயில் என் வீட்டு சொந்த மயில் ஆத்தாடி. ச்சே, அடுத்தடி ஞாபகத்துக்கே வரமாட்டேங்குதுடா. ஆத்தாடி
மனசுக்குள்ள காத்தாடி.
யார் அவன் ஏன் பாட்டுக்கு எதிர்பாட்டு பாடுறவன்?
அச்சே, ஐயோ, பாட்டு பாட வேண்டிய நான் சும்மா இருக்கேன். நரைச்சு போன வயசுல பாட்டு கேக்குதா? நான் வயசுக்கு வந்து எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா?
இதெல்லாம் நீ சொல்லவே இல்ல.
சித்தப்பு, எனக்கு நேத்து பையன் கல்யாணம் முடிச்சிட்டு குழந்தைய தூக்கிட்டு தெரு தெருவா அலையிறான். நான் என்னடான்னா வருஷம் பூரா ஃபைல தூக்கிட்டு வீடு வீடா அலையிறேன். கல்யாண வயசுல ஒரு பையன் இருக்கானே, அவனுக்குன்னு பிறந்த பொண்ணு சமைஞ்சு நிக்குதே, அவங்க ரெண்டு பேரையும் காலகாலத்துல சேர்த்து வைக்கணும்னு ஆசை இல்ல? ஆனா எனக்கு கல்யாணம் வேணாங்க.
ஆனா என்னாலையும் பண்ணிக்க முடியாதப்பா.
அட நீங்க கண்ணு மூடுறதுக்குள்ள பேரன் பேத்தி பார்க்கணும்னு ஆசை வேணாம்.